ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்ன் பிரியாணி செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து கருப்பு வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே உட்காந்து மேட்டு மேலே படுத்து குறு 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 குறுன்னு தூங்கிட்டு இருக்கிறாரு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கார்ன் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதை நல்லா வந்து தண்ணியில் ரெண்டு தடவை வாஷ் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு 2 குட்டி தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்ன் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பெரிய கார்ன், இந்த மாதிரி ஒரு பெரிய கார்ன் வந்து எடுத்து அதை வந்து மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வந்து கார்னை வந்து உதிரி உதிரியாக உதுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். கார்ன் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து ஸ்டவ்வில் வந்து குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நான் வந்து குக்கரில் தான் இப்போ செய்கிறேன். கடலை எண்ணெய் தேவையானது வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்ருக்குறேன். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து பட்டை வகை சேர்த்துக்கலாம். வந்துட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஆனியனையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்ந்து ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் பதுங்கி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்கிற 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். கொலைய மசிஞ்சு வந்துருச்சு சூப்பராக. இப்போ வந்து இதுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவை வந்து சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்து அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா தக்காளி எல்லாமே நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து உதுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா காணு, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த காணு மசாலா இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நம்ம வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி எடுத்தோமா, இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம். அதனால் வந்து ஒரு டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி அளவு. ஸோ நம்ம வந்து இப்போ இதில் வந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு அதுங்க உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு தூக்கலாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ வந்து அரிசி சேர்த்து பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். உப்பு காரம் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஒரு சின்ன சைஸ் லெமன் வந்து ஆஃபாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதோட ஜூஸை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம கருப்பு வந்து இவ்வளோ நேரமும் வந்து மேட்லேயே தான் படுத்திருந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து விசில் வரப்போகுது. விசில் சத்தம் கேட்டுச்சுன்னா பயப்புள்ள பறந்து அடிச்சிருவான். அவ்வளோதான், ஓடிட்டான். பாருங்க, குக்கர் விசில் அடிக்க போகுது, ஓடியே போயிட்டான். 2 விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. வாங்க பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்க, சூப்பராக வந்திருக்குது பாருங்க. கான் பிரியாணி சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா கான்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்துருக்குதுங்க. பாருங்க, கான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், வாசம் பிடிச்சிட்டான் நம்ம கருப்பு வந்து பிரியாணி வாசம் பிடிச்சிட்டான். அவனுக்கு வந்து இப்போ பிரியாணி வேணுமா? ஏ கருப்பு, பிரியாணி வேணுமா? கான் பிரியாணி சாப்பிட்றியா? ம், சாப்பிட்லாமா? சரிடி, ம் ஓகே, சாப்பிட்லாண்டி பட்டு. ம் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கான் பிரியாணி வந்து செஞ்சு பாருங்கள்.